நாங்க வர்றதுக்கு முன்னாடியே பனைமரத்துக்கு மேல வந்து தேனீச்சி கடந்த குளவி எல்லாருமே பதநீர் குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த கருப்பு மஞ்சியமா இருக்க இந்த கடந்தெல்லாம் ரொம்ப பயங்கரமானது. பதநீர் குடிச்சு ரொம்ப நாள் ஆகுது, பதநீர் குடிக்க போகலாம்னு சொல்லிட்டு காலையில எட்டு மணிக்கே வந்துட்டோம். சண்டேனால குரூப்ல ஒரு மெசேஜ் போட்ட உடனே டீம் பசங்க எல்லாரும் வந்துட்டாங்களே. நிறைய பேர் வந்துட்டோம். டீம் பசங்க எல்லாருக்குமே பதநீர் பத்துமான்னு தெரியல. பனைமரத்துல ஏறி பார்த்தா கலசம் நிறைய நிறைய பதநீர் இருக்கு. எங்களாலேயே நம்ப முடியல. ஏன்னா நாங்க இவ்வளவு நாள் முயற்சி பண்ணதுக்கு இப்போ தான் கலசம் ஃபுல்லா பதநீர் இருக்கிறத பார்க்கும்போது மனசுக்கே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. போன வருஷம் தான் டீம் பசங்க எல்லாரும் பதநீர் எடுக்க கத்துக்கலாம், பனைமரம் ஏறலாம்னு சொல்லிட்டு பனைமரத்துல ஏறி பதநீர் எடுக்க ஆரம்பிச்சோம். ஒரு நாளாவது நம்மளுடைய கலசம் ஃபுல்லாக தான் நினைச்சிட்டு இருந்தோம். அது இப்போ தான் நடந்திருக்கு. நாங்களே எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பனைமரத்துல ஏறி எதேதோ பண்ணி பதநீர் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா எங்களுக்கு முன்னாடியே பனைமரத்துக்கு மேல வந்து தேனிச்சி கடந்த குளவி எல்லாருமே வந்து பதநீர் குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த கருப்பு மஞ்சியமா இருக்க இந்த கடந்தெல்லாம் ரொம்ப பயங்கரமானது. ஒரு நாலு கொட்டினாலே போதும், ஒரு நல்ல பாம்பு அளவுக்கு விஷம். நாம அது எதுவுமே பண்ணாம இருந்தா அதுக்கு தேவையான பதநீர் குடிச்சிட்டு அது பேரும் நமக்கு தேவையான பதநீர் எடுத்துட்டு நாம பனைமரத்துல இருந்து மெல்ல பார்த்து கவனமா கீழே இறங்கிட வேண்டியதான்.